பேரன்பு கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற அருமை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் மக்கள் மற்ற மொழி வழி தேசிய இனங்களைப் போல உரிமை பெற்று உயர்ந்து சிறந்து பெருமையோடு வாழ்வதற்கு இறுதியாக இருக்கும் வாய்ப்பு அரசியல் விடுதலைதான். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்று நமக்கு கற்பிக்கிறார். பிறகு அவரே அதிகாரம் மிக வலிமையானது என்று போதிக்கிறார். அதிகாரமற்ற மக்கள் அடிமையாக வாழ்வதை தவிர வேறு வழி இல்லை. இதை ஈழத்தாயகத்தில் நம் இன உறவுகள் கொன்றொழிக்கப்பட்ட போது அதை தடுத்து காக்க முடியாமல் போனதற்கு காரணம் அதிகாரமற்ற எளிய மக்களாக நாம் இருந்து போனதுதான். இருந்த அதிகாரங்கள் தமிழர்களுக்கு எதிரானதாகவும் துரோகம் செய்யக்கூடியதாகவும் இருந்து போனதுதான் வரலாற்றில் பெரிய துயரம். அக்காலகட்டத்தில் உங்கள் பிள்ளைகள் கத்தி கதறி கண்ணீர் வடித்து கையேறு நிலையில் நின்ற நாங்கள் இனி யாரையும் நம்பி பயனில்லை, நமது மூச்சுக்காற்றை நாமே சுவாசிப்பது போல, நமது உணவை நாமே எடுத்து உண்பது போல, நமது உரிமைக்கான அரசியலை நாமே செய்வது, நாமே கட்டி எழுப்புவது என்று முடிவெடுத்துத்தான் சாதி மத உணர்ச்சிகளை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்கிற தேசிய இன உணர்வை முன்னிறுத்தி நாம் தமிழர் என்கிற இந்த கட்சியை தொடங்கினோம். இன்று இந்திய நாடாளுமன்றத்திற்கும் தமிழக சட்டமன்ற மன்றத்திற்குமான இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இச்சூழலில் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் முற்றுமுழுதாக ஒரு மாற்று அரசியலை இந்த மண்ணிலே விதைத்து வளர்த்து வருகிறோம். இங்கே பேசிய என் தம்பி கூட குறிப்பிட்டார், எல்லோரும் ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்று பேசுகிறோம். ஆனால் எதிலிருந்து மாற்று, எந்த கட்சி ஆட்சியிலிருந்து மாற்று, எப்படிப்பட்ட அரசியலிலிருந்து மாற்று என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். மாற்றம் என்றால் இதுவரை இருந்த இந்த கட்சிகள், இவர்கள் செய்த ஆட்சிகள், அதிலிருந்து தான் மாற்று. இவர்கள் முன்னெடுத்த அரசியலிலிருந்து தான் மாற்று. எங்களை எல்லோரும் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் யாரோடும் கூட்டணி வைக்க கூடாது என்று, ஏன் கூட்டணி வைக்க மறுக்கிறீர்கள் என்று.
எல்லோரும் சொல்கிறோம் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று. இதில் யாரோடு சேர்ந்து ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் யாரிடத்திலும் பதில் இல்லை. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் இவர்களையெல்லாம் ஒழித்தால்தான் ஊழல் லஞ்சத்தையே நாம் ஒழிக்க முடியும். இது முதலாளிகளுக்கான அதிகாரம், மேல்தட்டு மக்களுக்கான அதிகாரம், பணக்காரர்களுக்கான அதிகாரமே தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுது. உழைக்கும் அடித்தட்டு மக்கள், அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள், பஞ்சப்பராரிகள், பாட்டாளி வர்க்கத்தினுடைய அதிகாரம் கட்டமைக்கப்படவில்லை. ஏழை மக்கள் மேலும் மேலும் ஏழையாகிக் கொண்டே போகிறார்கள். கொளுத்தவன் மேலும் மேலும் பணக்காரனாக உயர்ந்து கொண்டே போகிறான். இது எந்த மாதிரியான ஒரு சமூக கட்டமைப்பு என்பதை அறிவார்ந்த மக்கள், குறிப்பாக என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் மிக்சிக்கும் கிரைண்டருக்குமாக கையேந்தி நிற்கிற ஒரு கேவல நிலை, மதிப்புமிக்க உரிமையை ஆயிரம் ஐநூறுக்கு விற்கிற ஒரு வறுமை ஏழ்மை நிலை. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக நாம் அதை அடமானம் வைத்துக் கொண்டு விற்று கொண்டுதானே இருக்கிறோம். காரணம், அவ்வளவு ஏழ்மையும் வறுமையும் இங்கே மீள முடியாத அளவிற்கு மண்டி கிடக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா என்று கேட்கிறார். ஆனால் தங்கத்தை தவிட்டுக்கு வாங்குகிறவர்களே அண்ணாவின் பெயரை சொல்லி அரசியல் செய்கிறவர்கள் தான். இவர்கள் தான் வாங்குகிறார்கள். தேர்தல் வந்தால் போதும் மக்களை ஆடு மாடுகளைப் போல லாரிகளில் வண்டிகளில் ஏற்றி கொண்டு போய் கூட்டம் கூட்டமாக குவித்து இனிப்பான பசப்பான வார்த்தைகளை பேசி அவர்களுக்கு கூட்டத்திற்கு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாயை கொடுத்து என் மக்களை மந்தைகளாக மாற்றியவர்கள் இவர்கள்தான். என்ன தந்திருக்கார்கள்? என்ன கற்பித்திருக்கிறார்கள்? அரசியல் என்றால் என்ன? அது ஒரு வாழ்வியல் என்கிற புரிதல் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அரசியல் வேண்டாம் என்று விலகி நின்றால் நீ யாரை வெறுக்கிறாயோ அவனின் ஆட்சியின் கீழே வாழ நேரிடும் என்கிறான் பிளாட்டோ. அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் உங்களை விட்டு ஒருபோதும் விலகி நிற்காது என்கிறான் அரிஸ்டாட்டில். அரசியல் என்கிற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறார் புரட்சியாளர் லெனின். என் அன்பிற்குரிய மக்கள், அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான் என்கிறார் பெருந்தலைவர் காமராஜர். அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்கிறார் எம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். எல்லாவற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்துக் கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஒரு முடிவுக்கு வருகிறோம். அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல் என்ற புரிதலோடு இந்த களத்திலே இந்த புனித பயணத்தை தொடங்குகிறோம்.
எனவேதான் யாரோடும் சேர இயலாது. தன்னலமற்ற உண்மையும் நேர்மையுமாக ஒரு தூய அரசியலை முன்னெடுக்கும் நாங்கள் மாண்புமிக்க ஜனநாயகத்தை மாற்றி கேடுகட்ட பணநாயகமாக மாற்றி நிற்கிற நிறுத்தி இருக்கிற இந்த கூட்டத்தோடு இணைய இயலாது. ஒரு தூய ஆட்சியை இந்த தேசத்தில் மலரச் செய்ய வேண்டும் என்று துடிக்கிற பிள்ளைகள் இந்த கொள்ளை கூட்டத்தோடு கூடி நிற்க முடியாது என்பதால் தான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தனித்து என் மக்களை, என் சொந்தங்களை, என் உடன் பிறந்தார்களை நம்பி தொடர்ச்சியாக தனித்து களத்திலே நிற்கிறது. இதை அறிவார்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இவர்கள் என்ன தந்திருக்கிறார்கள்? இத்தனை ஆண்டுகால ஆட்சியில் மீள முடியாத, எழ முடியாத வறுமை, அந்த வறுமையின் குழந்தையாக நமக்கு இருக்கிற அறியாமை, அறியாமையின் குழந்தையாக நம்மிடத்தில் இருக்கிற மறதி, இது மூன்றையும் பல ஆண்டுகளாக முதலீடாக வைத்து அரசியல் செய்தவர்கள் இவர்கள். கூட்டணி வைத்திருக்கிற ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கட்சியை எவ்வளவு தாக்கி கடந்த காலத்தில் பேசினார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு கூட்டணி, இது கொள்கைக்காக கூடிய கூட்டம் அல்ல, கூட்டணி அல்ல, வெறும் இது வெறும் நோட்டணி, சீட்டணி. எனவேதான் இது தமிழ்நாட்டிற்கு இது கூட்டணி அல்ல, தமிழ்நாட்டிற்கு பிடித்த சனி பிணி என்று நாங்கள் சொல்லுகிறோம். இதை மாற்ற வேண்டும், இதை ஒழிக்க வேண்டும். என் அன்பிற்குரிய மக்களே, இவர்கள் சாதனை என்று சொல்வது மிக்சி கொடுத்தோம், கிரைண்டர் கொடுத்தோம், மடிக்கணினி கொடுத்தோம், சைக்கிள் கொடுத்தோம், ஃபேன் கொடுத்தோம், இதைத்தான் சொல்லுகிறார்கள். இது ஒரு குடும்பத்தின் அடிப்படை தேவை. தமிழர்கள், தமிழின மக்கள் இந்த அடிப்படை தேவையை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் வைத்ததுதான் இத்தனை ஆண்டுகால ஆட்சி சாதனை. ஐயா கலைஞர் அவர்கள் வரும்போது ஒரு கிலோ அரிசி இரண்டு ரூபாய்க்கு திட்டம் போட்டார். ஐந்தாண்டு காலம் முடிகிற போது இரண்டு ரூபாய் இல்லை, ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய் என்ற திட்டம் வந்தது. ஏன் இரண்டு ரூபாய் கூட கொடுத்து வாங்க முடியாத வக்கற்ற நிலைமைக்கு தமிழர்கள் முன்னேறிவிட்டார்கள். இது ஒரு வளர்ச்சி. பிறகு ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் கொடுத்துத்தான் ஒரு கிலோ அரிசி வாங்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலைக்கு என் இன மக்களை தள்ளிவிட்டார்கள். பிறகு ஐந்தாண்டு கால ஆட்சி முடியுது. அடுத்த ஒரு அறிவிப்பு வருகிறது என் அன்பு சொந்தங்களே, தேர்தல் நேரத்தில் ஒரு ரூபாயும் வேண்டாம், இலவசம் என்று. ஏன் ஒரு ரூபாய்க்கு கூட வக்கத்து போனார்கள் என் மக்கள். இதுதான் யதார்த்த நிலை. ஆனாலும் இவர்கள் சொல்வார்கள் சாதனை சாதனை சாதனை, தாலிக்கு தங்கம் கொடுத்தோம் என்பார்கள். எவ்வளவு? அரைப்பவன் அரைப்பவன் கூட வாங்கி ஆசைப்பட்ட பொண்ணுகளத்தில் கட்ட வக்கற்ற நிலைக்கு என் தேசத்தின் இளைஞனை மாற்றியது யார்? அரைப்பவன் கூட வாங்க முடியாதவன் கடைசி வரை அந்த பிள்ளையை வைத்து எப்படி வாழ்வான், எப்படி காப்பாற்றுவான்? அரைப்பவன் தங்கம் கொடுத்தீர்கள், சாதனை சரி, ஆனால் குடிக்க வைத்து ரெண்டு லட்சம் பேர் தாலி அறுத்தீர்களே, அதுவும் சாதனை தானே. அதை ஏன் பேசுவதில்லை? கல்வியை தனியாரிடத்தில் கொடுத்தது அரசு. அறிவை வளர்க்கும் கல்வி அரசாங்கத்திடம் இருக்க வேண்டும். தேசத்தின் குடிகளுக்கு பொதுமையாக எல்லோருக்கும், ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு இல்லாத எல்லோருக்கும் சரியாக சமமாக தந்திருக்க வேண்டும். ஆனால் அறிவை வளர்க்கும் கல்வியை தனியார் முதலாளிகளிடம் வித்துவிட்டு, எவன் அதிக காசு வச்சிருக்கானோ நல்லா படிக்கலாம், எவன் காசு இல்லையோ பள்ளிக்கூடத்தை கல்லூரியை வேடிக்கை பார்த்து விட்டு வீட்டுக்கு திரும்பலாம். இதான் நிலைமை. மருத்துவம், உயிரை காக்கும் மருத்துவம், அது ஒரு மகத்தான சேவை, என் மக்களுக்கு தேவை. அந்த மருத்துவத்தை தரமாக சரியாக தன் தேசத்தின் குடிகளுக்கு தர முடியல. ஆட்சி ஆண்ட அம்மையார் ஜெயலலிதா உடம்பு முடியல, அரசு மருத்துவமனையில படுக்கல, அப்போலோ மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை. அதற்கு முன்பு ஆட்சி ஆண்ட ஐயா எம்ஜிஆர் அரசு மருத்துவமனையில படுக்கல, அப்போலோ மருத்துவமனை. ஐயா கருணாநிதி அவர்கள், எம்ஜி ராமச்சந்திரா காவேரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை என்னாச்சு? ஏன் இந்த கேள்வி என் மக்கள் எழுப்பல? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்னாச்சு? ஏன் தரமாக இல்லை? எதனால் தரமாக இல்லை? ஆட்சி நடத்துபவர்கள் தரங்கட்டவர்களாக இருந்ததனால் தொடர்ச்சியாக இது தரமற்று போய்விட்டது. உலக நாடுகள், மிக சின்ன சின்ன நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, மற்ற நாடுகள், கியூபா, எவ்வளவு தரமான மருத்துவத்தை தன் தேசத்தின் குடிகளுக்கு புதுமையாக கொடுக்கிறது, இலவசமாக கொடுக்கிறது. மற்ற நாடுகள், சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் ஒரு இரு வளங்கள், ஆடு மாடு கரும்பு, இதை வைத்துக் கொண்டு முன்னேறுகிறார்கள். கியூபாலாம் வெறும் கரும்பு தான், வெறும் கரும்பு, சின்ன நாடு. தனி நாடாக இல்லை என்றால் அமெரிக்காவில் அதுவும் ஒரு மாகாணமாக இருந்திருக்கும். ஒரு சின்ன நாடு, கல்வியை தன்னிடத்தை வச்சிருக்கிறது, போக்குவரத்தை தானே நடத்துகிறது, மருத்துவத்தை தானே நடத்தி தன் குடிகளுக்கு கொடுக்கிறது. ஆனால் இந்த அரசு போக்குவரத்தை தனியார் நடத்துவர். அரசு போக்குவரத்து இருக்கும், அதுல யார் அமைச்சர் பயணிப்பாரா? சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் பயணிக்க முடியாது. மழைக்காலம் வந்தால் நம்ம அக்காவும் தங்கையும் பேருந்துக்குள்ளே பஸ்ஸுக்குள்ளே கொடையை பிடித்துக் கொண்டு பயணிக்க வேண்டிய நிலைமை. அவ்வளவு ஓட்டை. சீட்டு பெல்ட் போடுங்கள் என்கிறார்கள். ஓட்டுநர் சொல்றாரு, வண்டி ஓட்டி போற டிரைவர் சொல்றாரு, எனக்கு முதல்ல உட்கார சீட்டை கொடுங்க, அப்புறம் பெல்ட் போடுறேன்றாரு. இந்த நிலையில் இந்த தேசத்தில் போக்குவரத்து இருக்கிறது. இந்த தகர டப்பாக்கள் இதை நடத்துவதற்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி இழப்பு. இது நாலு கோடியாக இருக்கும்போது என் ஈடு கட்டலை, நானூறு கோடியாக இருக்கும்போது, நாலாயிரம் கோடியாக இருக்கும்போது, பதினாலாயிரம் கோடியாக இருக்கும்போது ஏன் ஈடு கட்டலை? நாற்பத்தி நாலாயிரம் கோடி இழப்பு வர்ற வரை என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்? எப்படி இழப்பு ஏற்பட்டது? எப்படி இழப்பு ஏற்பட்டது? தனியார் பேருந்துகள் எல்லாம் லாபத்தில் ஓடுகிற போது அரசு பேருந்து மட்டும் எப்படி இழப்பு வந்தது? யார்கிட்ட பதில் இருக்குது? போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடினார்கள். அவர்களுக்கு வர வேண்டிய பிடித்த பணம் ஏழாயிரம் ரூபாயை தின்று ஏப்பமிட்டவர்கள் இவர்கள். எல்லோரும் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுறாங்க போராடுறாங்க. அவனுக்கு தர வேண்டிய பிடித்த பணம், அவன் சம்பள காசு, அவன் ஓய்வு பெறும்போது கொடுக்க வேண்டியது, அந்த காசு இல்லைன்றுச்சு அரசாங்கம். அவன் என்ன செஞ்சான்? அவனுக்கு பிடித்த பணம் ஏழு லட்சம் வரும். அதை நம்பி பொண்ணோட கல்யாணத்தை முடிவு பண்ணியிருந்திருப்பான். அவனுக்கு பிடித்த பணம் ஏழு லட்சம் வரும். அதை வச்சு கடைசி காலத்தில் கடனை வாங்கி ஓய்வு பெற்றவரை ஒரு சொந்த வீட்டில் உட்காரலான்னு வீடை வாங்கி கடன் வாங்கி கட்டியிருப்பான். இந்த காசை நம்பி கடைசி அந்த காசு இல்லை.
இவர்கள் திட்டத்திற்கு நிதி ஒதுக்குவதை என் அன்பிற்குரிய மக்கள் பார்க்கணும். ஆயிரம் கோடி நிதி இந்த திட்டத்திற்காக அளிக்கிறோம், ஆயிரம் கோடி இந்த திட்டத்திற்காக கொடுக்கிறோம் அப்படி இல்லை. திட்டமே எப்படி தெரியுமா? ஆயிரம் கோடி ஒதுக்குகிறோம், ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குகிறோம். என்ன ஒதுக்கு நீங்க ஒன்றும் வரலையே, நீங்க நல்லா படிச்சு பாருங்க. ஆயிரம் கோடி ஒதுக்குகிறோம்னா ஒதுக்கி கொண்டோம். நாங்கள் நாங்க அளிக்கிறோம்னு சொல்லியே, இந்த நலத்திட்டத்திற்காக ஆயிரம் கோடி அளிக்கிறோம் அப்படி நாங்க சொல்லையே, ஒதுக்குகிறோம்னா ஒதுக்கிட்டோம். இது இது இதுவரை இப்படித்தான். இப்போ வந்து இப்போ வந்து ஐயா மோடி என்ன சொல்றாருங்கிறீங்க? ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வாங்க வங்கியில போடுறேன், அஞ்சு வருஷத்துல போட்டிருந்தா போட்டு முடிச்சிருக்கலாமே, அது ஏன் தேர்தல் இந்த மாசம் வரும்போது போன மாசம் போடுறீங்க? ஓட்டுக்கு காசு. ஆனா வரும்போது கிரேட் மேன், நாங்க தான் புதிய இந்தியாவை செதுக்க போற சிப்பி, ஒரு சுப்பியை கூட ஒடிக்கல, ஒன்னும் பேசுறது நீங்க ஆறாயிரம் ரூபா, அதுலயே ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போட்டு மீதி நாலாயிரம் பாக்கி. ஏன் மறுபடியும் ஓட்டை போட்டு தாரேன். எப்படி இருக்கு? நம்மளை கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமாக்கிட்டாங்க. இங்கே ராகுல் காந்தி எழுபத்தி ரெண்டாயிரம் போடுறேன். ஏன் ஏழை ஆயிட்டான்? யாரால? இவங்க தாத்தா, இவங்க அப்பத்தா, இவங்க அப்பா, இவங்களால தான் ஏழையானது. ஒரு வீட்டுக்குள்ள ராகுல் காந்தி நுழைஞ்சிடறாரு. குடிசை குடிசை வீட்டுக்குள்ள கொஞ்ச நேரம் இருந்துட்டு எந்திரிச்சு வந்துடுறாரு. போட்டோ எடுத்து போடுறேன். எவ்வளோ அருமையான தலைவர், எவ்வளோ பெரிய தலைவர், ஒரு ஏழையின் ஓலை குடிசைகளை உட்கார்ந்துருந்து வந்துடுறான்னு. ஏ ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துருந்து வந்தவனுக்கே பெரிய தலைவன்னா, பிறந்ததுலேருந்து அந்த வீட்டிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நாங்கள் எவ்வளோ பெரிய தலைவங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய தலைவங்க. அந்த ஓலை குடிசையில் ஒடிஞ்ச கூரைக்குள் நாங்கள் வாழ காரணம் நீங்கள் தான் பெருமகனே, நீங்கள் தான். இப்போ எழுபத்தி ரெண்டாயிரம் போடுவியே, அது ஏன் தேர்தல் வரும்போது மட்டும் எழுபத்தி ரெண்டாயிரம் போடுறேன், ஆறாயிரம் போடுறேன், உங்களுக்கு சாங்கு வாக்கி அரிசி போடுறேன், இதெல்லாம் என்ன? ஏன் அது அதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் இதையெல்லாம் செஞ்சிருக்க முடியாதா? ஏன் நரேந்திர மோடி, நாங்கள் வந்தால் என்ன செய்வீங்க? ரெண்டு கோடி பேருக்கு வேலை, நீங்க வந்ததால் தான் ரெண்டு கோடி பேருக்கு வேலையே இல்லை. இங்க பிரச்சனையே அதுதான். வந்தபோது ஏன் செய்யல? வந்தால் செய்யறீங்க, சரி செய்யுங்க. வந்தபோது ஏன் செய்யல? ஐந்தாண்டு காலத்தில் செய்ய முடியாத ஒரு சாதனையை அடுத்த வர்ற ஐந்தாண்டுகள் செய்வீங்கன்னு நாங்கள் எப்படி நம்புறது? நீங்க செஞ்சு எங்களை செய் இந்த அளவுக்கு செஞ்சீங்க, வச்சு செஞ்சு விட்டீங்க. நீங்க ஒரே ராத்திரியில பணம் செல்லாதுன்ட்டாங்க, நாட்டை பிச்சைக்கார நாடாக்கிட்டாங்க. பராரி கூட்டமாயிருச்சு, எல்லாம் வங்கி வாசல் போய் நிற்கிது. கட்டிக்கிற லுங்கி மேலே ஓட்டுக்கு அங்கேயும் இல்லாத மக்களை வங்கிக்கு வா வங்கிக்கு வா வங்கிக்கு வான்னா காலையிலிருந்து வேலைக்கு போனாதான் ஒரு வேளை சாப்பாடு கூலி, அதை வந்து வங்கிக்கு வா. கதையை முடிச்சு விட்டான். ஐம்பது நாள் பொறுத்து கொள்ளுங்கள், எல்லோரையும் சொர்க்கத்தில் கொண்டு வைக்கிறேன்னாரு. கடைசியா செத்து பலாயிரம் பேர் அவனா போயிட்டான் சொர்க்கத்துக்கு. இவங்க கொண்டு இவங்க வைக்கிற மாதிரி இல்லை. எப்படிப்பட்ட திட்டங்கள்! அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்து விட்டான். காலையில போய் பணத்தை கட்டி அப்பாவை கூட்டி வரலாம்னு இருந்தான். ராத்திரியில பணம் செல்லலை.
இப்ப பணம் கட்ட முடியல, பணம் இல்லையே, செல்லாதுல. செத்து அப்பாவை பணமாக கூட்டி வந்தான், பணத்தை எடுத்துட்டு வர்றதுக்கும் பணம் இல்லை. எப்படி இந்த பாவமெல்லாம் உங்களை விட்டுருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு சொந்தக்காரன்லாம் கூட்டி வந்து காலையில் அஞ்சு லட்ச ரூபாய் வங்கியிலேருந்து எடுத்து வச்சு நகை வாங்க போகலாம்னு ராத்திரியில் சொந்தக்காரெல்லாம் படுத்திருந்தான். ராத்திரியில் செல்லலை, முடிஞ்சு அந்த புள்ள கழுத்தை தாலியே ஏறலை. இப்படி பல பேர் தாலி அறுத்தவர்கள் இவர்கள், வாழ்க்கை கெடுத்தவர்கள் இவர்கள். நான் கேட்டதுக்கு ஒன்றுக்கு கூட பதில் சொல்லல, ஒரு கேள்வி கூட பதில் சொல்லலை. ஆனால் அங்கே போய் நின்றுட்டு திட்டுறது. ஒரு நாயை அடித்து விரட்டினோம்னா அந்த தெருவில் போய் நின்று கத்து பாருங்க, அந்த மாதிரி. ஏய் பதில் சொல்லிட்டு போயான்னா, ஆ அதெல்லாம் என் பங்காளி வடிவேல் சொன்ன, டேய் வாடா அந்த தெருவுக்காடா, அந்த தெருவுக்கு வா, ஏய் வாடா, ஏய் வா, ஏய் இங்கே இங்கே வா, அந்த தெருவுக்கு வச்சுக்கோ. பதில் சொல்லிட்டு போயா, பதில் சொல்லிட்டு போ. கல்யாணத்துக்கு காசு கொடுப்பாங்க ரெண்டு லட்சம் வங்கியில் திட்டம். யார் காசு? நம்ம காசைத்தான், அவங்க காசு ஒன்றும் இல்லை. அந்த ரெண்டு லட்சத்தை தர்றதுக்கு பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்தால் தான் ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க. பத்திரிக்கை அடிக்க காசு யார் கொடுப்பான்னு கேட்டேன், பதில் இல்லை. பத்திரிகையில் மண்டபத்து பேர் போடணும்ல, இந்த மண்டபத்தில் கல்யாணம் நடக்குதுன்னு, அதுக்கு நான் முன்பணம் கொடுத்தா தானே அவன் பேரை போட விடுவான், அதுக்கு காசு யார் கொடுப்பான்னா பதில் இல்லை. இப்படி இவங்கெல்லாம் ரூம் போட்டு உட்காந்து யோசிப்பாங்க. இந்த மாதிரி திட்டங்களை உலகத்தில் இவங்களை மாதிரி செயல்படுத்த முடியாது. விடுதலை பெற்ற எழுபது ஆண்டு கால இந்தியா, இங்கிட்டு காட்டுவார் கையை, எல்லாம் இங்கே பார்ப்பான், மேலே பார்ப்பான். இந்தியா சவர் நேசன் ஹே அப்புறம் இங்கே பார்ப்பான், இங்கே பார்ப்பான். சோட்டா சோட்டா நகி ஹே படா படா ஹேன்னு ஏதோ பெருசா செய்ய போறாருன்னு நினைச்சிருந்தாங்க, அவர் செஞ்சிட்டார். எழுபது ஆண்டு இந்தியாவில் மின்சாரமே போய் சேராத பல ஆயிரம் கிராமங்கள், அவர் தான் சொல்றாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எல்லாருக்கும் வீடு அப்படின்னா வீடு இல்லாம பல கோடி பேர் இருக்கான்ல, அவனை கக்குஸ் கட்டி போன்னா என்ன அர்த்தம்? வீடே இல்லாம இருக்கிறவனை கக்குஸ் கட்டி போ, விளம்பரம், சீ சீ அசிங்கமாக இல்லை, இது நாய் சீமா சுவர்ல. அந்த சுவத்துல எழுதி போட்ட காசை கொடுத்திருந்தா கூட எல்லாம் வீடு கட்டிருப்பான். இது மின்சாரமே போய் சேராத கிராமத்தில் மின்னணு பரிமாற்றத்திற்கு வா, செல்போன் டிரான்சாக்சனுக்கு வா, கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வான்னா எப்படி வருவான்? நீ மக்களை பற்றி சிந்திக்காத தலைவர்கள், உழைக்கும் அடித்தட்டு மக்களின் பாடுபடுவதை அவர்களுடைய வாழ்க்கை பற்றி சிந்திக்காத தலைவர்கள். எப்படி கேஷ்லெஸ் எக்கனாமி? கேஷ்லெஸ் எக்கனாமின்னு என்ன தெரியுமில்ல? பஞ்சாப் நேஷனல் பேங்கு பதினோராயிரத்தி எழுநூறு கோடியே நீரவ் மோடின்னு ஒருத்தர் எடுத்துட்டு போயிட்டான். வங்கியில் பணம் இல்லை, அதான் கேஷ்லெஸ் எக்கனாமி. எடுத்துட்டு ஓ வேற நாட்டுக்கு போயிட்டான். ஒருத்தன் ஒன்பதாயிரம் கோடி ஆட்டையை போட்டு போயிட்டான் விஜய் மல்லையா. அங்கிருந்து இவங்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்கான், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்ட்டு. யாரு? பீர் வித்தவனை தப்பிக்க விட்ட இவங்க சோறு போடுற பாலனை கட்டி வச்சு அடிக்கிறாங்க ஒரு லட்ச ரூபா கடனுக்கு. ஒன்பதனாயிரம் கடன், ஒன்பதனாயிரம் கோடி கடன் வாங்கினவரை உச்ச நீதிமன்றம் சொல்லுது கொண்டாந்து ஒப்படைங்கன்னு. காலையில கிளம்பிட்டார், லண்டனுக்கு போயிட்டாரு. எப்படி போனாரு? வானூர்தியில சோதிச்சிலா இல்லையா? சோதிப்பார்கள். திட்டமிட்டு தப்ப வைக்க தப்பிக்க விட்டவர்களே, தப்ப விட்டவர்களே இவர்கள் தான். ஏன்னா திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு.
ஒரு திட்டம் இந்த நாட்டில் சொல்லு. எல்லாருக்கும் கல்வி கொடுக்க திட்டம், எல்லாருக்கும் மருத்துவம் தரமாக கொடுக்க திட்டம், பாதை சுங்கச்சாவடி சாவடின்னு சாகடிக்காம பாதையை கொடுக்க திட்டம் இருக்க. ரோட்டை கூறு போட்டு வித்தார்கள், அதை போல நாட்டையும் கூறு போட்டு வித்து கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபா கப்பம். அடிமை இந்தியாவில் கூட நாம் ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபாய் கப்பம் கட்டி கடந்து போகல. விடுதலை பெற்ற இந்தியாவில் ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபா கப்பம் கட்டுறோம். விலைவாசியை குறைக்க முடியாமல் போனது காரணம் என்ன? இவர்களின் கொள்கை முடிவுதான். பெட்ரோல் டீசல் விலை, எண்ணெய் நிறுவனங்களே அதற்கான விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம்ங்கிற கொள்கை முடிவில் ஏற்பட்ட சிக்கல். விலைவாசி குறைக்க முடியல. விலையை கடைக்கு போங்க, பலகையில் எழுதியிருக்கும் விலைவாசி மேலே. ஏன் விலைப்பட்டியல் எழுதாம விலைவாசின்னு எழுதியிருக்குது? விலைவாசி வாங்க முடியாது போயிரு. ஏன்னா அவ அப்படி இருக்கு விலை. அது காரணம் என்ன? காரணம் என்ன? நாம் விளை வைக்கிற பொருளை ஒரு லாரியில் ஏற்றிக்கிட்டு போகிறோம், அல்லது ஒரு ஒரு பேருந்தில் ஏற்றிக்கிட்டு போகிறோம். இப்போ என்ன ஆயிருது? ஒரு லாரி வாடகைக்கு பிடிக்கிறேன், ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வாடகை. அது தக்காளி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஏற்றிக்கிறேன், ஒரு கிலோ தக்காளி ஆறு ரூபாய் வருது. ஆனால் நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு சரக்கு ஏற்றிருக்கேன். இங்கே இருந்து நான் சந்தைக்கு போகிறேன், கோயம்பேடுக்கு போகிறேன், சென்னைக்கு போகிறேன்னா சுங்கச்சாவடி கட்டுறேன், இதில் மூவாயிரம் ஓடியாந்துருது. அதுக்கப்புறம் பெட்ரோல் டீசல் அவன் தீர்மானித்த விலை தான், அதில் மூவாயிரம் ஓடியாந்துருது. ஏற்கனவே ஆறாயிரம், இது ஒரு ஆறாயிரம், அந்த பொருளின் அடக்கல அட அடக்க செலவில் ஏறிடுது. அப்போ ஒரு கிலோ தக்காளி ஆறு ரூபாயா இருந்தது பன்னெண்டு ரூபாய் ஆயிருது, குறைக்கவே முடியல. அப்போ இதை சிந்திக்கணுமா இல்லையா? இவ இந்தியாவிடமிருந்து பெட்ரோல் வாங்கி கொண்டு விற்கிற இலங்கை தன் மக்களுக்கு முப்பத்தி நாலு ரூபாய் கொடுக்குது. ஆனால் இவர்கள் நாட்டு மக்களை அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி துளியும் சிந்திக்காத தலைவர்கள். இவர்கள் யார்? உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளின் வாழ்க்கைக்கு, அவர்கள் வசதிக்கு, அவர்கள் வாழ்வதற்கு வேலை செய்கிற தரகர்கள்.